ஹலோ கைஸ், நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா வெற்றி மேல் வெற்றி வந்து வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை சேர்ந்துங்க. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவர் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்திங்கன்னா அதாவது நீதிமன்றத்தால், அதாவது உயர் நீதிமன்றத்தால் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்திங்கன்னா பொதுச் செயலாளர், நிரந்தர பொதுச் செயலாளர். அவர் பொதுக்குழுவில் எடுக்கிற எல்லா முடிவுகளும் கரெக்டாக தான் இருக்கும். அவர் எடுக்கிற முடிவுகள் வந்து எல்லோரும் கட்டுப்பட்டு தான் வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் அணி வந்து பார்த்திங்கன்னா அல்ல, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, பொதுச் செயலாளர்லாம் ஒன்றும் கிடையாது, அது வந்து நாங்கள் ஜெயலலிதா அம்மா மட்டும்தான் அது பொதுச் செயலாளர், எடப்பாடி பழனிசாமிலாம் அப்படிலாம் கிடையாது அப்படின்னு நாங்கள் தான் ஒருங்கிணைப்பாளர், நாங்கள் சொல்கிறத தான் கேட்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஓ பன்னீர்செல்வம் தரப்பு வந்து பார்த்திங்கன்னா வைத்தியலிங்கம், அப்புறம் ஜெயடிசி பிரபாகரன் அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் ஆப்பு வைக்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றமே அப்படி சொல்லிடுச்சுங்க. இதோட மேல்முறையீடு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 20 நாளில் வரப்போகுதுங்க. அப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே எடப்பாடி பழனிசாமி பக்கம்தாங்க தீர்ப்பு வரும். ஏன்னா அதிமுகவோட உண்மையான விசுவாசிகள் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பக்கம்தாங்க இருக்காங்க. இது அனைவருக்கும் தெரியுங்க. ஆனால் ஓபிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் அரசியலை விட்டு விலகி தாங்க ஆகணும். அவர் இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தான் அதிமுக ஒருங்கிணைப்பாளர், துணை ஒருங்கிணைப்பாளர் அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க. ஒருங்கிணைப்பாளருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதவியும் கிடையாதுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா கட்சி கொள்கையை யார் இது பண்ணுறாங்களோ அவங்கள வந்து உடனடியாக கட்சியை விட்டு தூக்கிறதுக்கான அதிகாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டுமே தாங்க இருக்குது. அதனால் எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்திங்கன்னா பொதுக்குழுவை கூட்டி ஓபிஎஸ்ஸை வந்து பார்த்திங்கன்னா நீக்கினது வந்து பார்த்திங்கன்னா 100% செல்லுபடி ஆகும் அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உயர் நீதிமன்றமே வந்து பார்த்திங்கன்னா இதை கூறியிருக்குங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸோட அரசியல் பயணம் முடிஞ்சது அப்படின்னு தாங்க சொல்லலாம். இன்னும் கொஞ்ச நாளில் வந்து தீர்ப்பு வந்துடுங்க. இன்னையிலேருந்து கணக்கு வச்சிங்க அப்படின்னா இன்னும் 19 நாட்கள் இருக்குங்க தீர்ப்புக்கு. தீர்ப்பு வந்தது அப்படின்னா மூட்டையை கட்ட வேண்டியது தாங்க ஓபிஎஸ். ஓபிஎஸ் துட்டு துணைங்கன்னு கிடக்கிற ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. அவர் கூட இருக்கிற எம்எல்ஏக்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் போகிறதா இல்லை அந்த பக்கம் போகிறதா என்னன்னு தெரியாமல் முடிச்சுட்டு இருக்காங்க. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு செல்ல வேண்டியதாக தாங்க இருக்கும். ஏன்னா ஓபிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய எதிரியான டிடிவி தினகரனை சந்தித்து பேசுகிறாருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் கட்சியோட கொள்கைக்கு அப்பாற்பட்டதுனால வந்து கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்திங்கன்னா பொதுக்குழுவில் வந்து பார்த்திங்கன்னா நீக்கினாருங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பொதுக்குழுவில் எடுக்கப்பட்ட முடிவு வந்து பார்த்திங்கன்னா செல்லுபடியாகும் அப்படின்னு உயர்நீதிமன்றமே வந்து பார்த்திங்கன்னா தகவலை கொடுத்துட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.